ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவில் ஸ்லோகம் எழுநூற்று முப்பத்தி எட்டு. ஓம் மார்ஜாலோச்சிஷ்ட போஜனாய நமக. பூனையினால் ருசிக்கப்பட்டு எஞ்சியிருந்த தயிரை உண்டவருக்கு நமஸ்காரம். ஹன்ஸ்ராஜ் என்பவர் ஆஸ்துமா நோயால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்ததால் பாபா அவரை அமிலமுள்ள உணவுப் பொருள்களையும் தயிரையும் தவிர்க்கும்படி கோரினார். ஹன்ஸ்ராஜுக்கு மிகவும் பிடித்தது தயிர். பாபாவின் சொல் கேட்காமல் வீட்டில் பாலை சுண்ட காய்ச்சி உரை ஊற்றி தயிர் தயார் செய்து ஒரு பானையில் வைத்து ஒரு உரியில் தொங்க விடுவார். பகல் ஆரத்திக்கு சென்று திரும்பியவுடன் சாப்பிட வரும்போது அங்கே தயிர் இருக்காது. யார் அந்த தயிர் திருடன்? ஒரு நாள் ஹன்ஸ்ராஜ் ஆரத்திக்கு போகாமல் மறைந்திருந்து பார்த்தார். குடிப்பது ஒரு பூனை. அதை துரத்தி அதன் முதுகில் ஒரு பிரம்பால் சாத்தி விட்டார். ஆனால் தயிரை குடித்து ஓடிய பூனை ஓடிவிட்டது. வேறொரு பூனை அந்த முதல் பூனை சாப்பிட்டு விட்டு வைத்திருந்த மீதி தயிரை குடித்து அடியை வாங்கி கொண்டது. அடி வாங்கிய பூனை உருவில் வந்தவர் பாபா. மசூதியில் உட்கார்ந்தவர்களிடம் தமது முதுகை காண்பித்தார் பாபா. ஹன்ஸ்ராஜ் கொடுத்த பிரம்படியின் தழும்புகள் காணப்பட்டன. ஸ்லோகம் எழுநூற்று முப்பத்தொன்பது. ஓம் மிரிஹரம் சர்பகண்டாத் தெய்வ ஞாப்தாத் விமோசயதே நமகே. பாம்பு கடித்து இறக்க வேண்டும் என்ற விதியினின்றும் மிரிகர் என்ற பக்தரை காத்தவருக்கு நமஸ்காரம். பாபா சாஹிப் மிரிக்கர் என்ற பக்தர் கோபர்காமில் மாமலத்தாராக இருந்தார். ஒரு தினம் உத்தியோக விஷயமாக சிதலிக்கு செல்ல வேண்டியிருந்தது. போகும் வழியில் அவர் சீரடி மசூதிக்கு வந்து பாபாவை தரிசித்தார். பாபா அவரிடம், இது துவாரகாமாயி, இதன் மடியில் அமர்ந்தவர்கள் எல்லோரையும் காப்பாற்றுவாள் என கூறி, பாம்பால் துவாரகமாயின் குழந்தைக்கு என்ன செய்ய முடியும் என்று ஏதோ சங்கேதமாக பேசினார். அவர் சீரடியை விட்டு சிதலிக்கு கிளம்பிய போது சியாமாவையும் அவருடன் செல்லும்படி பணித்தார். அவர்கள் சிதலி சென்ற போது இரவு நேரம். அவர்கள் ஒரு ஆஞ்சநேயர் கோயில் தங்க ஏற்பாடு ஆகியிருந்தது. விளக்கின் ஒளியில் ஒரு பத்திரிகையை படித்துக் கொண்டிருந்த போது அவருடைய மேல் துண்டில் ஒரு பாம்பு மேலே ஏறி கொண்டிருந்தது. அவர் சலசலவென்று சத்தம் கேட்க பாம்பை பார்த்து மிரண்டு போனார். பாபாவை நினைத்தார். அங்கிருந்தவர்கள் கைகளில் அகப்பட்ட தடிகளை எடுத்துக் கொண்டு வந்தனர். பாம்பு கீழே இறங்கியது. உடனே எல்லோரும் அதை அடித்துக் கொன்று விட்டனர். மிரிக்கருக்கு பாம்பினால் ஒரு பெரிய ஆபத்து இருப்பதை அறிந்த பாபா சீரடி வந்தபோது இதையே சூசகமாக தெரிவித்தார். விதியிலிருந்தும் பாபா பக்தர் மிரிக்கரை காப்பாற்றியது பெரும் விந்தை. ஸ்லோகம் எழுநூற்று நாற்பது. ஓம் மிதவாசே நமக.
அளவுடன் பேசுபவருக்கு நமஸ்காரம். நிறைகுடம் தழும்பாது என ஒரு வசனம். எல்லா விதத்திலும் மிக உயர்ந்தவராக இருப்பவர் தனது பெருமையை வெளிப்படுத்தாது மிதமாக பேசுவார். அயோத்தி மக்கள் தசரத மகாராஜரிடம் ராமனை பற்றி பேசும்போது முறுவலுடன் பிரியமாக பேசுபவர் என புகழ்ந்தனர். அனுமனை பற்றி லட்சுமணனிடம் அனுமன் பேச்சை பற்றி ராமன் வர்ணிக்கிறார். வேதங்களில் கரை கண்டவர்களாலும் அனுமனை போல் பேச முடியாது. மத்தியமஸ்வரத்தில் இனிமையான வாக்குகள் என்கிறார். எல்லாவித சித்திகளும் தம்மிடம் குடிகொண்டிருந்தும் எப்போதும் தெய்வ நிலையிலேயே இருந்து கொண்டிருந்தும் பாபா பக்தர்களிடம் மிருதுவாகவும் அளவுடன் பேசியும் அவர்கள் உள்ளங்களில் புகுந்தார். சிறந்த ஆட்சி புரிவர்களிடையேயும் சிறந்த ராஜதந்திரியாக இருப்பவர்கள் அளவுடன் தான் பேசுவார்கள் என்பதை நாம் நன்கு காணலாம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய் ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.